நமது போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய சான்றோர் பெருமக்களே, விழாவிற்கு வந்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய அன்பு பெருமக்களே, அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் பீட்டர் ராஜன் அவர்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் நீர் வாழ்வின் வேர் என்ற ஒரு அறிவியல் சார்ந்த நூலை எழுதியிருந்தார். அந்த நூலுக்கு நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த முதல் மொழி அமைப்பானது சிறந்த அறிவியல் நூல்களுள் ஒன்று என்று அங்கீகாரம் செய்து சிறப்பு செய்தது. அப்பொழுது ஏற்பட்ட எங்களது தொடர்பு இன்றும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சி தருகிறது. நூல்கள் ஏன் வெளியிடப்பட வேண்டும்? நூல்கள் எதையாவது சாதிக்கின்றனவா என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஏராளமான நூல்கள் வெளியிடப்படுகின்றன, நாம் பார்க்கிறோம். எந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற கேள்வி நம்முள்ளே எழும். இங்கே அயலூரிலிருந்து ஒரு 100 பேராவது இருப்பீர்கள். இத்தனை பேர் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு நூல் எதை சாதித்து விட முடியும்? இதற்கு முன்னர் நூல்கள் சாதித்திருக்கின்றனவா என்ற கேள்வி நம்முடைய வரக்கூடும். அமெரிக்காவிலே இருந்த கருப்பின மக்களை தட்டி எழுப்பியது ஒரு நூலாகும். அங்கிள் ஸ்டாம் கேபின் என்ற ஒரு நூல் அந்த அடிமைத்தனத்திலே இருந்த மக்களை விழித்தெழச் செய்தது. பிரான்சை சேர்ந்த ஒரு சிப்பாய்களின் தலைவன் அநியாயமாக பழிவாங்கப்படுகிறான், தனிமை தீவிலே வைக்கப்படுகின்றான். அவனை வெளிக்கொணர்கின்றது, அவனை விடுதலை செய்கின்றது எமிலி ஜோலா என்கின்ற ஒரு ஆசிரியர் எழுதிய ஐ அக்யூஸ். அரசாங்கத்தை பார்த்து எழுத்தாளன் ஒரு கேள்வி கேட்கிறான். ஐ அக்யூஸ், நான் உங்களை குற்றம் சாட்டுகிறேன் என்று நூல் கட்டுரை எழுதுகிறான். அந்த கட்டுரை மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அரசாங்கம் தலை பணிகிறது. அவர் விடுதலை செய்யப்படுகிறார். இப்பொழுது சற்றேறத்தாழ ஒரு 40 அல்லது 50 ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் கேள்விப்பட்டிருப்போம், DDT என்ற ஒரு ரசாயன பொருள் இருக்கிறது. அந்த ரசாயன பொருள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் சொல்லொணா துன்பத்தை தரக்கூடியது. அமெரிக்காவிலே அது அத்தகைய துன்பங்களை பற்றிய தகவல் வெளியிடப்படாமலேயே புழக்கத்திலே வருகிறது அந்த ரசாயன பொருள். அதனை எதிர்த்து சைலண்ட் ஸ்பிரிங் என்ற ஒரு ஆங்கில நூலை எழுதுகிறார் கார்லோஸ் என்ற ஒரு பெண்மணி. அந்த நூல் ஏற்படுத்திய தாக்கம், அந்த நிறுவனம் DDTயை உருவாக்கிய அந்த நிறுவனம் பின்வாங்குகிறது. இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், எழுத்துக்கள் இத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதுதான். ஆனால் இன்றைய நிலை என்ன என்பதையும் நாம் கேட்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் இன்று நூல்களை விட ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு காலகட்டம். உண்மை பின்னுக்கு தள்ளப்படுகிறது. ஊகங்கள், வதந்திகள், செய்யப்பட்ட செய்திகள் ஆகியவை மட்டுமே முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. ஆதாரமற்ற செய்திகள் தலை சிறப்புடன் பயணித்து வருகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கின்ற காலத்திலே ஊடகங்களும் பத்திரிகைகளும் செய்ய தவறுகின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் நூல்கள் தாம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அத்தகைய ஒரு நல்ல நூலினை இங்கே நமது நண்பர் பீட்டர் ராஜன் அவர்கள் தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலிலே சிறப்பு என்ன இருக்க முடியும் என்கின்ற கேள்வி ஏற்படுகிறது. ஃபாதர் வில்லனோவா அவர்களை பற்றி நான் சொல்வதற்கு அநேகமாக எதுவும் இருக்காது என்று நினைக்கிறேன். எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பரிச்சயம் என்று சொல்வார்கள். 12 மணி வாக்கிலே எனக்கு இந்த புத்தகம் கையிலே கிடைத்தது. 2 மணி நேரத்திலே தான் அவரை பற்றி ஓரளவு நான் படித்து கொண்டிருந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு இங்கே பெரியவர்களெல்லாம் பேசிய பொழுது நான் தெரிந்து கொண்டேன் எவ்வளவு உயரிய பணியாற்றியிருக்கிறார் அவர் என்று. 4 வெவ்வேறு தளங்களிலே கல்வி, மருத்துவம், சமூக பணி, அது மட்டுமில்லாமல் ஆன்மீக பணி என்று பல்வேறு தளங்களிலே அவர் மிகச் சிறப்பாக பணியாற்றி வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார் என்று தெரிகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் அவரை பற்றி நான் தெரிந்து கொண்டேன் என்று தான் கூற வேண்டும். நாம் யாரை நமக்கு தெரிகிறதோ அவர்களிடத்தே செலுத்துவது அன்பு என்பார் வள்ளுவர். நாம் யார் நமக்கு தெரியாத ஒருவரிடத்திலே காட்டுவது அருள் என்பார். அத்தகைய அருளின் வடிவாக அவர் இருந்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்த நூல் ஒரு வாழ்க்கை சரித்திரம் என்பதோ அல்லது சுயசரிதை என்பதோ, ஒரு மனிதன் எந்த காலத்திலே பிறந்தான், எந்த ஊரிலே வளர்ந்தான், அவர் செய்த சாதனைகள் என்ன என்பதை மட்டும் சொல்லுவது ஒரு நல்ல நூலாக அமையாது. அந்த நூல் அதையும் தாண்டி அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அவரால் ஏற்படுத்தப்பட்ட தாக்கம் அந்த இனத்தின் மீது, அந்த மக்கள் மீது, அந்த மொழியின் மீது என்ன தாக்கம் ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதைத்தான் ஒரு நல்ல நூல் எடுத்து காட்டும். அத்தகைய ஒரு பணியினை இந்த நூல் செய்திருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அதற்கு என்னால் ஆதாரங்களை கூட இங்கே நிறுவ முடியும். நான் இந்த நூலிலே படித்தபொழுது வியந்து போனேன். கடுமையான உழைப்பு, பீட்டர் ராஜன் அவர்களுடைய உழைப்பு என்னை மலைக்க செய்கிறது. அநேகமாக சென்ற பிப்ரவரியிலே இந்த நூலை எழுத வேண்டும் என்ற அவா பிறந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏறத்தாழ 7-8 மாதங்களுக்குள் ஒரு நூலை, இவ்வளவு சிறந்த நூலை எழுதியிருக்கிறார். ஏராளமான தரவுகள், புள்ளி விவரங்கள் இருக்கின்றன, இதிலே தகவல்கள் இருக்கின்றன.
சரித்திரம் பேசுகிறது, பூகோளம் பேசுகிறது. அவர் வாழ்ந்த பகுதியான அந்த வட ஆற்காடு மாவட்டத்தின் பூகோளத்தை பிட்டு பிட்டு வைக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஜவ்வாது மலையை பற்றி சொல்லுகிறார். ஜவ்வாது மலைக்கு ஏன் அந்த பெயர் வந்தது என்று கூறுகிறார். அப்படி பூகோளம் சார்ந்து வட ஆற்காடு மாவட்டத்தின் மொத்த பூகோள விவரங்களையும் இதில் அளித்தளித்திருக்கிறார். சரித்திரம் குறித்து இவர் சொல்லுவது மிக அற்புதமான ஒன்று. காரணம், ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்குள் வந்த காலத்திலே எந்தெந்த போர்கள் இந்த வட ஆற்காடு மாவட்டத்தில் போளூர் மற்றும் திருவண்ணாமலை அது சார்ந்த பகுதிகளிலே நிகழ்ந்தன என்பதனை பட்டியலிட்டே காட்டுகிறார். தெள்ளாற்று போர், திருவண்ணாமலை போர், படைவீடு போர், வந்தவாசி போர், வெள்ளிமேட்டு போர், திமிரி போர் என்று இன்னும் ஏராளமான போர்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறார். ஆக அந்த விதத்திலே சரித்திரத்தை இவர் பதிவு செய்கிறார். அடுத்ததாக ஆங்கிலேயர்கள் இங்கு வந்தபோது அல்லது பாதிரியார்கள் இங்கு வந்து இந்த ஏழைகளின் மீது அருள் பாலித்த போது அவர்கள் அது மட்டுமல்ல தமிழின் மீது எத்தகைய தாக்கத்தை செய்திருக்கிறார்கள் என்பதையும் அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். தமிழ் அப்போது எத்தனை விதமான தமிழ் இருந்தது? கல்வெட்டுக்களிலே ஒரு விதமான தமிழ் இருந்தது. வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்த மணிப்பிரவாள நடை என்ற ஒன்று இருந்தது. பண்டைய கால இலக்கணங்கள் அமைந்த தமிழ் வழக்கு எழுத்து மொழியாக இருந்தது. இத்தகைய மொழிகள் எல்லாம் இருந்தபோது இவற்றினை அச்சுக்கு கொண்டு வந்து தமிழை இன்றைக்கும் நிலைத்து நீடிக்கச் செய்வதற்கு காரணமாக இருந்த அந்த பெரியவர்களை நாம் இந்த நேரத்திலே நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் கூறினார்கள், ஜியு போப், வீரமாமுனிவர் ஆகிய இருவர், கால்டுவெல் ஆகிய மூவருக்கு சென்னையிலே சிலை வைத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழர்களின் பெருமையை நாம் இங்கே நான் இந்த இடத்திலே சொல்லி காட்டுவது தவறாக அமையாது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதே நாட்டில், இதே இந்தியாவிலே தான் ஃபாதர் ஸ்டெயின், கிரஹாம் ஸ்டெயின் என்பவர் கொல்லப்பட்டார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு பரந்த மனப்பான்மைக்கு சொந்தக்காரர்கள். நம்மிடையே வருகிறவர்கள், நம்மிடத்தில் இருப்பவர்கள் அன்பு செலுத்துகிறார்களா என்று பார்க்கிறோம். நாம் அவர்களுக்கு அன்பை செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அந்தணராக வில்லனோவா விளங்கினார் என்பதையும் இந்த நூல் பல இடங்களிலே எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. பல முக்கிய தகவல்களை சொல்லுகிறார். இது தவிரவும் இந்தியர்களில் குறிப்பாக தமிழர்கள் ஏன் அடிமையானார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் இங்கு வந்திருந்த போது ஒரு மிக அருமையான புள்ளி விவரத்தை பீட்டர்ராஜன் இங்கே தந்திருக்கிறார். ஏறத்தாழ 68,000 ஆங்கிலேய சிப்பாய்கள் மட்டுமே, அதிகாரிகளும் சிப்பாயும் 68,000 பேர்கள் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். 68,000 பேர்கள் ஏறத்தாழ 24 கோடி மக்களை கட்டி ஆண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 4,000 பேருக்கு ஒரு ஆங்கிலேய அலுவலர் அல்லது ஒரு சிப்பாய். அப்போது நம்மிடத்திலே என்ன காரணம், அவர்களுக்கு நாம் அடிமையானதற்கு காரணம் என்ன? தங்கள் சொந்த அடிமை மனப்பான்மைதான் இதற்கு காரணம் என்கின்றார். நம்மிடத்திலே அவர்கள் நம்மை ஆங்கிலேயர்கள் வந்து அடிமை செய்தார்கள் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடிமைத்தனம் அதற்கு முன்னேயே நம்மிடத்திலே ஊறி இருந்தது என்பதனை சுட்டிக்காட்டுகிறார். மிக அருமையான பதிவு. இதுக்கு பிறகு ஒரு அருமையான கேள்வியை எழுப்புகிறார். கிபி 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் இன்றைக்கு நமக்கு கற்பிக்கப்படும் அறிவியல், பொறியியல், கணிதம், நுண்கலைகள் முதலான கல்வி முறை கோட்பாட்டுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னோடி நாம். நம்மிடத்திலே 1000 வருடங்களுக்கு முன்னர் கட்டிடவியல் இருந்தது. அணை கட்டியிருக்கிறோம், உயர்ந்த கோபுரங்களை கட்டியிருக்கிறோம், நுண்கலைகள் இருந்திருக்கின்றன, அறிவியல் இருந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட வல்லமை பெற்றிருந்த தமிழ்நாடு எப்படி அடிமையானது, நாம் எப்படி அடிமையானோம் என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அடுத்த பக்கத்திலேயே அவர் விளக்கமும் தருகிறார். மிக முக்கியமான பகுதியாக நான் கருதுகிறேன். வடமொழி கலப்பு ஏற்பட்டது, சாதி வேறுபாடுகள் வலுப்பெற்றன, பல்வேறு மத கோட்பாடுகள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கின, சமுதாயத்தில் ஒற்றுமைக்கு பதில் வேற்றுமைகள் புகுந்தன. இதன் விளைவாக சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் தோன்றின. 14ஆம் நூற்றாண்டிலிருந்து 600 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் அல்லாதோர் தமிழர்களை ஆளுவதால் ஏற்பட்ட தாக்கம் சமூகம், பொருளாதாரம் வேறுபாட்டை உருவாக்கி இறுக்கி இருக்கிறது. பூர்வகுடி மக்களால் நால்வர்ண கோட்பாட்டை ஏற்க முடியவில்லை. எதிர்த்தவர்கள் அண்டி வாழ்ந்தாலும் அல்லாது செய்யப்படுகிறார்கள் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். இது போன்ற பல தகவல்கள் பல இடங்களில் வருகின்றன. புள்ளி விவரங்களை கூட சொல்லலாம். தாது வருட பஞ்சம் என்று நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்க கூடும். 1876, 1876ஆம் ஆண்டு வந்த ஒரு பஞ்சம். அந்த பஞ்சத்தை நமது பெரியவர்கள் பேச நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை பற்றி ஒரு அருமையான பதிவை தந்திருக்கிறார். அந்த பஞ்சத்தின் போது தமிழ்நாட்டில் மட்டும் 55 லட்சம் பேர் மாண்டிருக்கிறார்கள், உயிர் விட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஊட்டச்சத்து இல்லாமலும் சோற்றுக்கே வழியின்றியும் இருந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் 55 லட்சம் பேர் மறைந்திருக்கிறார்கள் என்பதோடு மட்டுமல்ல, அது சம்பந்தப்பட்ட அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தையும் இதில் காட்டியிருக்கிறார். நோஞ்சானாக நோய் நொடியுடன் இருக்கக்கூடிய மிகவும் அல்லல் பட்ட ஆற்றாது அழுத கண்ணீருடன் சிந்திக் கொண்டிருந்த மக்களை பற்றியும் எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு அருமையான நூலை நண்பர் பீட்டர் ராஜன் அவர்கள் நம்மிடையே தந்திருக்கிறார். இந்த நூல் நமக்கு ஆங்கிலேயர்கள் வந்ததனால் கல்வி புகட்டப்பட்டது, மொழி வளர்க்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல்களை அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்கிறது. இங்குள்ளவர்களை, இங்கு வந்தவர்களை அல்லது இங்கு வந்து நம்முடன் கலந்தவர்களை நாம் நம்மவர்களாக பார்க்கிறோம், அந்நியர்களாக பார்க்கவில்லை. இது ஒரு முக்கியமான தகவலாக தெரிகிறது. இப்படி பல்வேறு விதத்திலே ஒரு அருமையான நூலை எழுதியிருக்கின்றார் நண்பர் பீட்டர் ராஜன் அவர்கள். இந்த நூலுக்காக அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற சிரத்தை என்று சொல்வார்கள், உழைப்பு, கடும் உழைப்பு நம்மை மலைக்க வைக்கிறது. துணை நூல்களாக மட்டும் ஏறத்தாழ 20 நூல்களை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். 20 நூல்களை துணை நூல்களாக அவர் எந்த இடத்திலிருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கிறார்னு காமிச்சிருக்காரு. அது தவிர அவருடைய ஆழ்ந்த வாசிப்பு, விசாலமான வாசிப்பு நம்மை மலைக்க வைக்கிறது. ஏனென்றால் இவர் விவிலியத்திலிருந்து மட்டும் எடுத்துச் சொல்லவில்லை. பல இடங்களிலே புறநானூறு பேசப்படுகிறது, திருக்குறள் மேற்கோள் காட்டப்படுகிறது, ஔவையாரை பற்றி பேசியிருக்கிறார், மலைபடுகடாம் பத்துப்பாட்டிலிருந்து எடுத்து சொல்லுகிறார். நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு பரந்து ஆழ்ந்த வாசிப்பு திறனுடைய ஒருவரால் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சியையும், நம்மிடையே ஒருவர் இருக்கிறார் இத்தகைய ஆழ்ந்த வாசிப்பாளர், நம்மிடையே ஒருவர் இருக்கிறார் இத்தகைய உயர்ந்த சிந்தனையாளர் என்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நூலினை அனைவரும் வாங்கி படியுங்கள். ஏனென்றால் பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டதை விடவும் நான் குறிப்பிட்டதை விடவும் கூட இந்த நூலிலே நிறைய விஷயங்கள் பாக்கி இருக்கின்றன படிப்பதற்கு. அனைவரும் வாங்கி படியுங்கள். நூல் நம்மை உயர்த்தும். ஒரு நல்ல நூல் வேறொரு நல்ல நூலை நமக்கு அடையாளம் காட்டும். அந்த வகையிலே இந்த நூலை நாம் பார்க்கின்ற போது இது நம்மை இலக்கியத்துக்கு அறிமுகப்படுத்துகிறது, சரித்திரத்துக்கு அறிமுகப்படுத்துகிறது, நமது முன்னோர்களின் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியும் நமது பண்பாடு கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அந்த வகையிலே நம்மை வாசித்து முடிக்கும் பொழுது வேறொரு தளத்துக்கு இட்டு செல்கிறது. அந்த வகையிலே ஒரு மிகச்சிறந்த நூலை எழுதிய நண்பர் பீட்டர் ராஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்பினை தந்தமைக்காக அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.